அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய நமக்கு கிடைக்க பெற்ற கடைசி உபதேசமாகிய பேருபதேசம் எனும் மகா உபதேசத்தின் நான்காவது பகுதியை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே வள்ளலார் பெருமைகளில் மூன்று பகுதிகளை பார்த்த நாம் அதன் தொடர்ச்சியாக இன்று நான்காவது பகுதிக்குள் நுழைகின்றோம். பேருபதேசம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மகதே மகா உபதேசம் பெருமானாரின் கையெழுத்து பிரதி அல்ல என்பதும் ஒரு அன்பரின் குறிப்பு என்பதையும் நினைவில் வைத்துக் கொண்டு பெருமானார் நமக்கு கொடுக்கக்கூடிய விடயங்களுக்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். அதில் பெருமானார் கூறுகிறார், இதற்கு மேற்பட நாம் நாமும் முன் பார்த்தும் கேட்டும் லட்சியம் வைத்துக் கொண்டிருந்த வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இதை ஏன் பெருமானார் இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னா, லட்சியம் என்பது, இலக்கு என்பது மனிதர்களுக்கு ஒன்றுதான் இருக்கும். இப்போ ஒவ்வொரு சமயங்கள்லையும் ஒவ்வொரு மதங்கள்லையும் ஏதாவது ஒரு லட்சியம், இலக்கு அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஆனால் சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியம், இலக்கு என்று பெருமானார் எதை தீர்மானிக்கிறார் என்று சொன்னால், இறை நிலை அறிந்து அம்மயமாதல் என்கின்ற நிலையைத்தான் பெருமானார் சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவாக, அதாவது இறைவன் தனக்குள் கலக்கக்கூடிய அந்த நிலையை, நாமும் இறைவனாக மாறக்கூடிய அந்த நிலையைத்தான் பெருமானார் நமக்கு லட்சியமாக வைக்கிறாங்க. அதுதான் பெருமானார் தெய்வத்தின் மீது வைக்கக்கூடிய லட்சியம் அப்படின்னு அடுத்து சொல்லுவாங்க. அப்ப அந்த லட்சியம் இருக்கணும் அப்படின்னா அந்த லட்சியத்திற்கான பாதையையும் பெருமானார் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறாங்க. எப்படி பக்தி பண்ணணும், மன நிகழ்ச்சி மன உருக்கத்தோட எப்படி இருக்கணும், ஆன்ம நிகழ்ச்சி ஆன்ம உருக்கம் எப்படி வரும், நித்திய கர்ம விதிகளை எப்படி பின்பற்றணும், ஒழுக்கங்களை எப்படி பின்பற்றணும், எப்படி தயவே வடிவா இருக்கணும், இப்படின்லாம் பெருமானார் சுத்த சன்மார்க்கத்திற்கான லட்சியத்தை நிர்ணயம் செய்திருக்கிறார்.
அப்படி பெருமானார் நிச்சயித்திருக்கின்ற நிர்ணயம் செய்திருக்கின்ற லட்சியத்திற்குள் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் இது எதன் மீதும் லட்சியமே வைக்க வேண்டாம். அதுல என்ன சொல்லி இருக்குதுன்னே நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். அதுல என்ன வேணும்னாலும் சொல்லி இருக்கட்டும், இறைவனுடைய தன்மைகளை பற்றி சொல்லி இருக்கட்டும், இல்ல வேற எதை வேணாலும் சொல்லி இருக்கட்டும், அதெல்லாம் முடிந்த முடிவாக சொல்லப்படவில்லை என்பது பெருமானாருக்கு தெரிந்தறிந்த காரணத்தினால் அதை அப்படியே ஓரமா வச்சிடுங்க அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். ஏனென்றால் அவைகளில் ஒன்றிலாவது குழுவுக்குறி அன்றி தெய்வத்தை இன்னபடி என்றும் தெய்வத்தினுடைய உண்மை இன்னதென்றும் கொஞ்சமேனும் புறங்கவிய சொல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். ஏன் லட்சியம் வைக்க வேணாம் அப்படின்னா, தெய்வத்தை பற்றி உண்மையாக அதில் எதிலும் சொல்லப்படவில்லை, மண்ணை போட்டு மூடி மறைச்சிருக்கிறாங்க. ஒன்ன சொல்ல வந்ததுக்கு மேல இன்னொன்னு, இன்னொன்னு சொல்ல வந்ததுக்கு மேல இன்னொன்னு, இன்னொன்னு சொல்ல வந்ததுக்கு மேல இன்னொன்னு சொல்லி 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 உண்மையாகவே தெய்வத்தினுடைய நிலையை பற்றி சொல்லாமல் மூடி மறைத்து விட்டார்கள். அதனால அதெல்லாம் வேணாம்ப்பா. சரி, பெருமானார் சொல்றாங்க, இருந்தாலும் நான் வேதம் ஆகமெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா டைம் தான் வேஸ்டா போகும், காலம் தான் விரயமா போகும். ஏனென்றால் பெருமானாருக்கு தெரியாதது எதுவும் நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பெருமானாருடைய அறிவு என்பது அண்ட அண்டங்களுக்கும் அப்பால் சென்ற அறிவு. நமக்கு இருக்கக்கூடிய அறிவோ சிற்றறிவு. ஆகவே பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை பெருமானார் சொல்படி எடுத்துக்கொள்வதே சால சிறந்தது. இப்ப இதுவரைக்கும் சொன்னவங்கெல்லாம் தெய்வத்தினுடைய உண்மை நிலையை வெளிப்படையாக சொல்லாமல் குழுவுக்குறியாக, குழுவுக்குறினா என்னன்னா, இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் எனக்குள்ள ஒரு குழுவை ஏற்படுத்துறேன், ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை வெளிப்படையா சொல்ல மாட்டேன். அதுக்கு ஒரு சங்கேத வார்த்தையை, இப்ப சாதம் சோறு அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சோறுன்னு சாதம்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு ஒரு வார்த்தையை உருவாக்கி அந்த வார்த்தையை சொல்லுவேன். அப்ப அந்த வார்த்தை யாருக்கு புரியும்னா என் குழுவுல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஏன்னா நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன், இந்த வார்த்தையை சொன்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குங்கன்னு. ஆனா வெளியில இருந்து வர்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா அது தெரியாது. இவங்க என்ன சொல்றாங்க எனக்கு புரியலையேம்பாங்க. இதுதான் நடந்தது. வேதங்களிலும் ஆகமங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் அவர்கள் எதையோ ஒன்று சொல்ல வந்து குழுவுக்குரிய அவங்களுக்குள்ளேயே தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டதுனால வெளிப்படையா சொல்லல, அதனால அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பெருமானார் ஓரம் கட்டி வைக்க சொல்கிறார்.
மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். அணு மாத்திரமேனும் தெரிவிக்காமல் பிண்ட லட்சணத்தை அண்டத்தில் காட்டினார்கள். ஒரு அணு அளவுக்கு கூட வெளிப்படையா சொல்லாம இந்த பிண்டத்தில் இந்த தேகத்திற்குள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் அண்டத்தில் வெளியில் இருப்பதாக சொல்லிவிட்டார்கள். ஆமா, இப்ப பாருங்க, பிரம்மா நம்முடைய கோசத்தடிக்கு ரெண்டரை அங்குலம் மேல இருக்கிறது பிரம்மா, நம்முடைய நாபியில இருக்கிறது விஷ்ணு, இருதயத்துல இருக்கிறது ருத்ரன், கழுத்துல இருக்கிறது மகேஸ்வரன், அண்ணாக்குல இருக்கிறது சதாசிவம். இதெல்லாம் எங்க இருக்குதுங்க? நம்முடைய தேகத்துக்குள்ள இருக்கு. ஆனா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம்லாம் எங்க இருக்கிறதா சமயங்கள்ல காட்டுறாங்க? வெளியில அந்த தெய்வங்கள் எல்லாம் இருக்கிறதா காட்டுறாங்க. அப்போ பெருமான் என்ன சொல்றாரு? எப்பா எல்லாமே உன் உடம்புக்குள்ளதான்ப்பா இருக்கு. உன் உடம்புக்குள்ள இருக்கிறத எல்லாம் பிண்டத்துல இருக்கிறதெல்லாம் அண்டத்துல காமிச்சிட்டான். அண்டத்துல காமிச்சு அங்கெல்லாம் இருந்து யாரோ செய்யற மாதிரி காமிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிற உண்மையையும் பெருமானா நமக்கு எடுத்து கொடுக்கிறார். அப்படி பண்ணவங்க அது மட்டுமா பண்ணாங்க? கைலாசபதி என்றும் வைகுண்டபதி என்றும் சத்திய லோகாதிபதி என்றும் பெயரிட்டு, சிவன் இருக்கக்கூடிய இடம் கைலாசபதி, விஷ்ணு இருக்கக்கூடிய இடம் வைகுண்டபதி, பிரம்மா இருக்கக்கூடிய இடம் சத்திய லோகாதிபதி அப்படின்னும் இதுக்கெல்லாம் ஒவ்வொரு உலகங்கள் இருப்பதாக நிர்ணயம் செய்து, அப்படி ஒரு தெய்வம் இருப்பதாக சொல்லி அந்த தெய்வத்திற்கு ஒரு இடத்தை கொடுத்து ஒரு வாகனத்தை கொடுத்து, இப்ப முயல்னா மயில்னா மயில்னா முருகருக்கான வாகனம், அப்போ பார்வதிக்குன்னா சிம்மாசனிக்குன்னா அதுக்கு வந்துட்டு சிங்க வாகனம், கணபதிக்குன்னா முக்ஷிக வாகனம், இப்படி ஒவ்வொரு வாகனத்தையும் ஏற்படுத்திட்டாங்க. ஒரு இடத்தை கொடுத்துட்டாங்க, ஒரு வாகனத்தை கொடுத்துட்டாங்க, அவங்க கையில எல்லாம் ஆயுதங்களை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு வடிவத்தை, அது கூட பாருங்களேன், அந்த வடிவம் எல்லா வடிவங்களும் மனிதர்கள் எப்படி இருப்பார்களோ அதே போலவே அமைக்கிறாங்க. இப்போ மனிதனை போல் தான் கடவுள் இருப்பாரா? இந்த கேள்வி இயல்பாகவே எழுதலை. ஏன்னா கடவுள் என்பவர் எல்லாவற்றிற்கும் பொதுவானவர், எல்லாவற்றையும் கடந்தவர். அவர் மனித உருவத்தையும் தாங்குவார், அது வேற விஷயம். ஆனால் எல்லா தெய்வங்களும் மனித உருவத்தில் இருப்பது போலயே அமைச்சிருக்காங்க பாருங்க. அப்ப அதற்கு இடம், வாகனம், ஆயுதம், ஒரு வடிவம், ரூபம். ரூபம்னா இந்த இடத்துல வடிவம் வேற ரூபம் வேற அப்படின்னு கேட்டா, ரூபம் அப்படின்னா குணம் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கு. அப்போ ஒரு வடிவத்தை கொடுக்குறாங்க, அந்த கடவுளுக்குன்னு ஒரு குணத்தை கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் கொடுத்து ஒரு மனுஷனுக்கு அமைப்பது போல் அமைத்து உண்மையாக இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். உண்மையிலேயே கைலாசம் இருக்கு, வைகுண்டம் இருக்கு, அங்கே அந்த பதிகள் இருக்கிறாங்க, அவங்க பரிபாலனம் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் தெய்வத்திற்கு கை கால் முதலியன இருக்குமா என்று கேட்பவர்க்கு பதில் சொல்ல தெரியாது விழிக்கிறார்கள். இப்ப தெய்வத்துக்கு கை கால் இருக்குமா அப்படின்னு கேட்டா திரு திருன்னு விழிக்கிறாங்களா? ஏன்னா பெருமானார் சொல்கிறார், வெளியில் கடவுள் பரமாகாச சொரூபராக இருக்கிறார். பரம ஆகாசம் என்று சொன்னால் மேலான வெளி. வெளிக்கு எந்த விதமான உருவமும் கிடையாது. அப்படி புறத்தில் இறைவன் வெளியாக, வெளிக்குள் வெளிக்கடந்த வெளி வெளி வெளியாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இறைவனுக்கு, பரமஹாச சொரூபராகிய இறைவனுக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு, அதனுடைய அம்சமாக சொல்லப்படக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் கை கால் கொடுத்திருக்கிறார்களே, அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டா விழிக்கிறாங்க. பதில் சொல்ல தெரியாது விழிக்கிறார்கள். இஃது உண்மையாக இருப்பதாகவே, இது உண்மையிலேயே இருப்பதாக முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறி இருக்கிறார்கள். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார் பெருமானார். உளறி வச்சிருக்கிறாங்க பாண்டிட்டார். யாரு? பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டவர்கள், உண்மையான பெரியவர்கள் இல்லை. சமயங்களின் மீதும் மதங்களின் மீதும் பற்று வைத்து அந்த பற்று நாளடைவில் இன்னும் அதிகமாகி அப்படி ஒரு தெய்வம் இருப்பதாக சொல்லி அதற்கு இடம், வாகனம், ரூபம், ஆயுதம் இதையெல்லாம் கொடுத்து அப்படி இருக்கிறதா சொல்லி இருக்கிறாங்கப்பா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன் இதை போல விரிவா சொல்றாங்க? முதல்ல பெருமானார் சொல்லிட்டார், வேதம், ஆகமம், புராணம், இதிகாச லட்சியம் வைக்காதேன்னு சொல்லிட்டு அதனுடைய தொடர்ச்சியை தான் எடுத்துட்டு வர்றார். ஏன் லட்சியம் வைக்க வேணாம் அப்படின்னா இப்படி எல்லாம் இருக்குமா? இது எல்லாமே விசாரம் தான். பெருமானார் நமக்கு பேருபதேசத்தில் கொடுத்த அனைத்துமே முதல்ல பெருமானார் விசாரம் பண்ற சொல்ல சொல்லி நம்மளை தொடங்குறாரா? இது எல்லாத்தையும் நம்மளை விசாரம் தான் பண்ண சொல்லிக்கிட்டே வர்றாரு பெருமானார். அப்படின்னா எதுவும் இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா ஒரே வார்த்தையில் சொன்னால் நம்மவர்களால் புரிந்து கொள்ள முடியாது என்கின்ற காரணத்தினால் பெருமானார் அதை விரிவாக எடுத்துக்கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் ஆதியில் இதை மறைத்தவன் ஓர் வல்லவன். உண்மையிலேயே தெய்வத்தி தெய்வத்தினுடைய நிலை என்ன என்று ஆரம்பத்தில் ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆதியில் இதை தெரிந்தவன் ஓர் வல்லவன். அப்ப தெய்வத்தினுடைய நிலை என்ன என்று பெருமானாருக்கு முன்பாகவே ஆரம்பத்துல ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆதியில் மறைத்தவன் ஓர் வல்லவன், அவன் மறைத்ததை இதுவரைக்கும் கண்டவாடில்லை. அந்த வல்லவன் தெய்வத்தின் நிலையை தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா தெரிந்ததை வெளிப்படையாக சொல்லாமல் அவன் மறைத்து விட்டான். அவன் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடு இல்லை. அவன் சொன்ன விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களின் மீது கற்பனைகளை சேர்த்து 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 கதைகளாக, புராணங்களாக, இதிகாசங்களாக கொண்டு வந்தார்களே ஒழிய உண்மையில் அந்த வல்லவன் எதை மறைத்தானோ அதை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அதை ஆரம்பத்தில் மறைத்த அந்த வல்லவன் அதை கண்டுபிடிப்பதற்கான உபாயத்தை, வழியை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. ஏன்னா கற்றுக் கொடுத்திருந்தா கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா? இப்ப பெருமானா நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், எப்படியெல்லாம் இறைவனை அடைய முடியும் அப்படி பெருமானா நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பக்தி எப்படி பண்ணணும், ஒழுக்கம் எப்படி பண்ணணும், ஜீவகாருண்யம் எப்படி பண்ணணும் அப்படின்னு கத்துக் கொடுக்கிறார் பெருமான். ஒவ்வொரு அருட்பாவிலும் பெருமானா நமக்கு அறிவுரையாக கொடுத்த பாடல்கள் அத்தனையிலும் நாம் செய்ய வேண்டிய விடயங்களில் முதல் திருமுறை தொடங்கி ஆறாம் திருமுறை வரையில் பெருமானார் தொடர்ந்து நமக்கு சொல்லிக் கொண்டே வந்து கொண்டு இருக்கிறார். அவன் பூட்டிய பூட்டை, அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. மறைச்சது மட்டும் இல்லை, ஒரு பெரிய பூட்டை அடுத்து பூட்டிட்டான். உண்மையிலேயே ரொம்ப நல்லவரா இருந்திருப்பாரு போல அவர், இல்லையா? ஏன்னா கண்டுபிடிச்சாரே, அது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, எப்படி அடையணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கலாம்ல, சொல்லல. பெரிய பூட்டை இழுத்து பூட்டி விட்டார். இதுவரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை, பெருமானாருக்கு முன்னாடி வரைக்கும். சரியா? அந்த பூட்டை திறக்க கூட சொல்லல பெருமானார், உடைச்சி எறிடாங்கிறார். தெய்வத்துடைய நிலையை தெ தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன நீ வந்து சும்மா என்னென்னமோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன கதை வேணும்? உடைச்சி எறி அந்த பூட்டை, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவன் சொன்னதை திறக்கக்கூடிய சாவியும் அவன் கொடுத்துட்டு போகல, உபாயத்தையும் சொல்லல. அதனால் அந்த பூட்டை உடைத்தெறிய வேண்டும். ஆனால் புட உடைத்தெறிவதற்கான வழி இவர்களுக்கு தெரியவில்லை. அவைகளில் ஏக தேச கர்ம சித்திகளை கற்பனையாக சொல்லி இருக்கிறார்கள். அதுல சொல்லி இருக்கிறது எல்லாமே ஏகதேசமாக சொல்லப்பட வேண்டிய கர்ம சித்திகளை கற்பனையா சொல்லிட்டாங்க, கதை கதையா சொல்லியிருக்கிறாங்க, உண்மையை சொல்லவில்லை. அதற்காக அதுல பல்வேறு சித்துகள் இருக்கு, பல்வேறு சித்திகள் இருக்கு. இப்ப அதை நம்ம சொல்ல போனோம்னா அது பெரிய பகுதியா போகும். அதனால சித்திகள் அப்படிங்கிற நிலையில நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சித்தியையும் நம்ம அடையணும்னு வச்சுக்கோங்களேன். பெருமானார் முன்பிருந்த முனிவர்கள், சித்தர்கள் இதெல்லாம் அதை அடைவதற்கு மிகவும் கடும் பிரயத்தனம் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி அதில் சில சித்திகளை அடைந்தவர்களும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு சித்தியை அடைகிறதுக்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகும். அப்படி முயற்சி செஞ்சாலும் அற்ப சித்திகளைத்தான் அடைய முடியுமே ஒழிய வேறு எதையும் அடைய முடியாது. அதற்காக அவற்றை லட்சியம் வைத்தால் எது? அந்த சித்திகளை அடைவதற்காக எட்டு வருஷம் பத்து வருஷம் நான் ஒரு சித்தி அடைகிறதுக்காக மூச்சு பயிற்சி இல்ல பல்வேறு விதமான பயிற்சிகள் எல்லாம் சொல்றாங்க. அந்த பயிற்சிகள் எல்லாம் செஞ்சு நான் ஒரு சித்தி அடைகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவற்றில் லட்சியம் வைத்தால், சித்தி அடைவதற்காக லட்சியம் வைத்தால் ஆண்டவரிடத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய லட்சியம் போய்விடும். சுத்த சன்மார்க்கத்துல ஒரே ஒரு லட்சியம் மட்டும்தான், ஆண்டவன் யார் என்று தெரிந்து கொள்வது, நாம் ஆண்டவராக மாறுவது. அப்ப ஆண்டவன் எப்படி இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய லட்சியம் வேண்டும் என்று சொன்னால் இந்த சித்திகளின் மீதான அற்ப சித்திகளின் மீதான லட்சியத்தை நாம் விட்டுவிட வேண்டும். அப்படி தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஆண்டவரிடத்தில் வைத்த லட்சியம் போய்விட்டால் நீங்கள் அடைய போகின்ற பெரிய பிரயோஜனம் போய்விடும். பெரிய பிரயோஜனம் எது? பெருமானார் சொல்வார், ஆன்ம லாபம். ஆன்மாவிற்கான லாபம் எது? இந்த உடம்பை விட்டு இந்த ஆன்மா வெளியில போயிடக்கூடாது, இந்த உடம்பை நிரந்தர உடம்பாக மாற்றி கொடுக்க வேண்டும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? மரணமிலா பெருவாழ்வு அடையணும். மரும மரணமிலா பெருவாழ்வு என்கின்ற பெரிய பிரயோஜனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த அற்ப சித்திகளின் மீதான லட்சியத்தை நாம் விட்டுவிட வேண்டும். அல்லது அதில் முயற்சி செய்து அவ்வளவு காலம் உழைத்து அந்த அற்ப பிரயோஜனத்தை தெரிந்து கொண்டு அதனால் ஒரு லாபத்தை ஏகதேசம் அடைந்தால் முக்கிய லாபம் போய்விடும். அதுதான் பெருமானார் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அதில் லட்சியம் வச்சீங்கன்னா முக்கியமான லாபமாகிய இந்த ஆன்ம லாபம் போய்விடும். ஆகையால் அவைகளில் லட்சியம் வைக்காமல் ஆண்டவரிடத்திலேயே லட்சியம் வைக்க வேண்டியது. பெருமான் பாருங்க, திரும்ப திரும்ப அதே தான் சொல்றார். ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா ஏறாதுன்னு பெருமானாருக்கு தெரியும். அதனாலதான் திரும்ப திரும்ப ஆண்டவர் எடுத்து வைக்கக்கூடிய லட்சியம் போயிடும்பா அப்படிங்கிறத சொல்றாங்க. முன் சொன்ன ஏகதேச சித்தி கற்பனை என்கின்றது வாசக பெரு விண்ணப்பத்தாலும் இயல் வேத ஆகமங்கள் புராணங்கள் என்ற அருள்விளக்க மாலை பாசுரத்தாலும் உணர்க அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் தன் கைப்பட எழுதிய சத்திய வாசக பெரு விண்ணப்பம், சுருக்கமா சொல்றதா இருந்தா நம்ம ஆளுங்களுக்கு எப்படி இருக்குன்னா பெருவிண்ணப்பம், சிறு விண்ணப்பம், பெருவிண்ணப்பம், நாலு விண்ணப்பம் இருக்கு. அதுல பெரு விண்ணப்பத்தில் இதை பற்றி விரிவாக பெருமானார் சொல்லி இருக்கிறார். நாம பேருபதேசத்தை முடிச்சதுக்கு அப்புறம் பெருவிண்ணப்பத்தெல்லாம் எடுக்க போறோம். அடுத்த வரிசையா நம்ம அதை பற்றி சர்வீசாரம் பண்ண போறோம். இப்போ நீங்க படிக்கணும்னா பெருவிண்ணப்பத்தை படித்துக் கொள்ளலாம். அதை சொல்லிட்டு பெருமானார் ஒரு அருட்பாவையும் நமக்கு கொடுக்குறாங்க. இயல் வேத ஆகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திர சாலம் கடையா உரைப்பர் மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் சாலமென அறிந்தார். மகனே, நீ நூல் அனைத்தும் சாலமென அறிக.
இந்த பாடலுக்கு நான் ஏற்கனவே பொருள் சொல்லியிருக்கிறேன். ஐபிசி பக்தியில பேசும் பொழுது இதற்கு பொருள் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். அதாவது பெருமானாருக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் சாலம், அதாவது இல்லாததை இருப்பதாக சொல்லக்கூடியதுதான் சாலம். மேஜிக் காட்டுவாங்க இல்லையா, அந்த மேஜிக் இல்லையா, அத எதை சாலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இயல், வேத ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசம், இவை முதலா இப்படி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு இல்லையா. இதுல கடைசியா இந்திரசாலம்னு ஒண்ணு இருக்கு. இதுல இந்திரசாலம் கடையா உரைப்ப, இந்த இந்திரசாலம் மட்டும்தான் மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் சாலம் என அறிந்தார். இதுல இந்திரசாலம் மட்டும்தான் சாலம்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நூல் மாத்திரம்தான் சாலம் என அறிந்தார்கள். மகனே, யார் இறைவன் சொல்றான் ஐயாவை பார்த்து, மகனே நீ நூல் அனைத்தும் சாலம் என அறிக. சொன்ன மொத்த நூலுமே சாலம்தான், இல்லாததை இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். இன்னும் பெருமானார் வார்த்தைகள் சொல்வதாக இருந்தால் உளறி இருக்கிறார்கள். அதனால மகனே இது அத்தனையும் சாலம்பா, நீ விட்டுடு. செயல் அனைத்தும் அருளொளியால் காண்க. உனக்கு தெரியணுமா? வேதம் தெரியணுமா? ஆதக ஆகமம் தெரியணுமா? புராணம் தெரியணுமா? இதிகாசம் தெரியணுமா? அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கணும் தெரியணுமா? அதை எல்லாத்தையும் நீ எதுல தெரிஞ்சுக்கோ? நூல்ல தேடாத, அதெல்லாம் மூடி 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 மறைச்சு வச்சிருக்கிறான். அனைத்தையும் என்னுடைய அருள் ஒளியால், இறைவனுடைய அருள் ஒளியால் செயலால் பார்த்துக்கோ. தியரியே வேண்டாம், பிராக்டிக்கலா பார்த்துக்கோ. செயல் அனைத்தும் அருளொளியால் காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே அப்படின்னு பெருமானார் நமக்கு அருட்பாவில் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க சுத்த சன்மார்க்கத்திற்கு வர உண்மையாக விருப்பம் கொண்டால், உங்களுடைய தேகத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று உண்மையான விருப்பம் கொண்டால், உண்மையான தெய்வத்தினுடைய நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விருப்பம் கொண்டால், இந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதை எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு, இதுல அது சொல்லியிருக்கு, அதுல இது சொல்லியிருக்கு அப்படிங்கிறத எல்லாம் விட்டுட்டு, பக்தியோட, ஒழுக்கத்தோட, ஜீவகாருண்யத்தோட, தவத்தோட இருந்தீங்கன்னா அருள் ஒளியால் செயல்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாகிய நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெருமானார் நமக்கு கொடுத்த மகா உபதேசத்தை தெரிந்து கொள்ளவும், பெருமானாரின் அருட்பாக்களின் உண்மையை தெரிந்து கொள்ளவும் நாம் முயற்சி செய்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா.
அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.